अनुग्रहप्रदां बुद्धिम् अनघां हरिवल्लभा अशोकामृतां दीप्तां लोकशोकविनाशिनीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பத்தி மூன்றாவது திருநாமம் ஹரிவல்லபா என்பது. பாதுகா சகஸ்ரம் என்று அற்புதமான ஒரு காவியம் சுவாமி வேதாந்த தேசிகன் அருளியிருக்கிறார். அந்த பாதுகா சகஸ்ரம்ங்கிறது எதை பத்தினா, ரங்கநாதனை பத்தி இல்லை, அந்த அரங்கன் திருவடிகள்ல பாதுகை, திருவடி நிலை, பாத ரக்ஷை அணிஞ்சிருக்காரே, அந்த திருவடி நிலையை குறித்தே ஆயிரத்தெட்டு ஸ்லோகம். அது இரவின் ஒரே யாமத்துல எழுதினது பாதுகா சகஸ்ரம்னு ஆயிரத்தெட்டு ஸ்லோகம். அந்த பாதுகா சகஸ்ரத்துல ரொம்ப அழகா அந்த பாதுகா தேவியின் பெருமையை தேசிகன் ரசித்து பாடியிருக்கிறார். என்ன கருத்துன்னா, பார்ஸ்வயோ சரசிஜா வசுந்தரே பாதயோஷ மணிபாதுகே யுவாம் சன்னிகர்ஷத நச்சேன்மதுத்விஷகா கிம் கரிஷ்யதி கிருதாகசாம் கணஹா என்று ஸ்லோகம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு பக்தன் திருவரங்கநாதன் முன்னாடி அவருடைய அருளை வேண்டி வருகிறார். பகவான் மட்டும் அவருடைய திருக்கண்களால ஒரு பார்வை பார்த்துட்டார்னா நம்முடைய பாபங்கள் எல்லாம் அந்த பார்வையை அபகரிச்சுன்னு போயிடும். அதனாலதான் பெருமாளுக்கு ஹரிஹி என்று திருநாமம். ஹரினா அபகரிப்பவராம். எதை அபகரிக்கிறார்னா நம்முடைய தோஷங்கள், பாபங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் அந்த திருவரங்கநாதன் நம்பெருமாள் அவருடைய ஒரு பார்வை நம் மீது பார்த்தால் போதும், எல்லாத்தையும் அபகரிச்சுன்னு போயிடுவார். ஆனா அங்கதான் ப்ராப்ளமே ஆரம்பிக்கிறது. பக்தன்னு சொல்லிட்டு நாம போறோம். நல்லா கவனிங்கோ, பக்தன்னு சொல்லிண்டு நாம போறோம். எத்தனையோ பாபங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணியிருக்கோம். அந்த பெருமாள் முன்னாடி போய் நிக்கிறோம். அந்த நம்பெருமாள் ஸ்ரீரங்கத்துல உற்சவர் எழுந்தருளி இருக்கார் இல்லையா, அவர் நம்மளை கட்டாட்சம் பண்ணுவார்னு எதிர்பார்த்து நாம போய் நின்னோம்னா பெருமாள் பாக்குறார், ஏண்டா இவன் என் பக்தன்னு சொல்லிட்டு வரான், நான் சாஸ்திரத்துல சொன்ன எதையுமே இவன் பின்பற்றலையே, இவன் முகத்தை பார்க்கவே பிடிக்கல, என்ன பண்ணலான்னு பாக்குறாராம் பெருமாள். அப்படியே கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புறாராம். இங்க ஸ்ரீதேவி தாயார் இருக்கா, முகத்தை பார்க்க பிடிக்காம முகத்தை திருப்பிக்கிறார் பெருமாள். வலப்புறம் திரும்பினா அங்க ஸ்ரீதேவி தாயார் இருந்துட்டு, இங்க என்ன பார்வை, நம்ம குழந்தை ஒருத்தன் வந்திருக்கான், அவன் ஏதோ கஷ்டம்னு சொல்லின்னு வந்திருக்கான், என்னன்னு கேட்டு அனுகிரகம் பண்ணுங்க, என்ன என் முகத்தை பார்த்துட்டு இருக்கேள், அவனுக்கு அனுகிரகம் பண்ணுங்கிறாளாம். பெருமாள் பார்த்தாரு, என்னடா இது இந்த பக்கம் திரும்பினா இவ அவனை பார்க்க சொல்றா, அவன் பண்ண பாபத்துக்கு அவன் முகத்தை பார்க்க பிடிக்கலன்னு தானே நாம இப்படி திரும்பினோம், வேண்டாம் இந்த பக்கம் திரும்புவோன்னு முகத்தை லெப்ட் சைடு திருப்பிக்கிறாராம். லெப்ட்ல திரும்பினா இங்க பூமி தேவி தாயார் இன்னமுமா அனுகிரகம் பண்ணாம சும்மா இருக்கேள், ஏன் பக்தன் வந்து காத்திருக்கான் உங்களுக்கு தெரியலையா, அனுகிரகம் பண்ணுவதிலே என்ன தாமதம்னு அந்த தாயார் கேட்கிறாளாம்.
மேல் நோக்கி பார்க்கலான்னு பார்த்தா ஸ்ரீரங்க விமானத்திலேயே ஒரு மங்கள தீபமாக ஸ்ரீரங்க நாச்சியார் இருந்துட்டு, இன்னுமா கட்டாட்சம் பண்ணவில்லை, சீக்கிரமாக பக்தனுக்கு வேண்டியதை கொடுங்கோ, தாமதமாறுது, அடுத்த பக்தன்லாம் காத்துன்னு இருக்கா, எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணுங்கிறா. இது என்னடா இது, எந்த பக்கம் திரும்பினாலும் வம்பா இருக்கேன்னு perumal என்ன பண்றார், தலையை குனிஞ்சுடுறாராம். மேலையும் பார்க்க முடியல, பக்கவாட்டிலையும் பார்க்க முடியல, தலையை குனியறேன்னு குனிஞ்சார். குனிந்தால் திருமார்புலையும் நாச்சியார் இருக்கா. தேசிகன் இன்னும் சுவைபட ரசிக்கிறார். பாதுகா தேவியாகவும் அதே தாயார் இருக்கா. அப்போ அந்த பாதுகா தேவியாகவும் திருமார்பு நாச்சியாராகவும் தாயார் இருந்துட்டு இங்க ஏன் குனிஞ்சு பாக்குறேள், அவனை பாருங்கன்னாலாம். perumal சொன்னாராம், இப்படி பண்ணா நான் என்னதாமா பண்ணுவேன், எந்த பக்கம் திருப்பினாலும் திரும்ப திரும்ப அவனை பாருன்னு சொல்றியே. அப்போ தாயார் சொல்றாளாம், அவன் ஆயிரம் தோஷம் பண்ணியிருக்கட்டும், தப்பு பண்ணியிருக்கட்டும், பாப்பம் பண்ணியிருக்கட்டும், எல்லாம் அப்புறம் உங்க முன்னாடி வந்துட்டான். அவன் இன்னைக்கு பக்தியோட வந்தான், பக்தி இல்லாம வந்தான், இதெல்லாம் அப்புறம் வந்து நின்னுட்டான். உங்களுடைய அருட்பார்வைக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு. நீங்க மட்டும் ஒரு பார்வை பார்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் அவன் ஏற்கனவே செஞ்ச பாபங்கள்லாம் நீங்கி அவன் தூய்மையாயிடுவான் இல்லையா? அவன் தூய்மையான அப்புறம்தான் நான் பார்ப்பேன்னு சொல்றதை விட நீங்களே பார்த்து அவனை தூய்மையாக ஆக்கி விடலாமேன்னு கேட்டாளாம். இந்த கருத்தை நம்மாழ்வாரும் ரொம்ப அழகா சொன்னார். பெருமாளை பார்த்து சொன்னார், இந்த பாபிக்கு வந்து காட்சி கொடுன்னார். perumal காட்சி தராமல் வெறும் அசரீரியாவே பேசினாராம். நீங்களே பாபின்னு ஒத்துன்ட்டேள், உங்களுக்கு எதுக்கு நான் காட்சி கொடுக்கணும்னார். நம்மாழ்வார் சொன்னாராம், இல்ல என்னை பாபின்னு வந்து கூப்பிடுறதுக்காக காட்சி கொடு, நீ வந்து எனக்கு தரிசனம் கொடுத்துட்டு என்னை பாபின்னு கூப்பிடுன்னார். ஓ அதுக்கு தானேன்னு சொல்லிட்டு perumal வந்து தரிசனம் கொடுத்தார். ஆனா அவர் வந்து தரிசனம் கொடுத்தவாறே பாபங்கள் நீங்கி அவர் வாயாலேயே பாப்பின்னு கூப்பிட முடியாதபடி ஆயிடுறது இல்லையா? அதனால தாயார் இப்படி எல்லா திசைகளிலும் சூழ்ந்திருந்து இந்த பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணியே தீரணும்னு பெருமாளை கட்டாயப்படுத்திடுறாளாம். அதனாலதான் கோதா ஸ்துதியிலும் இதே கருத்தை சுவாமி வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார். ஆர்தராபராதினி ஜனேபி அபிரக்ஷணார்த்தம் ரங்கேஸ்வரஸ்ய ரமயா வினிவேத்யமானே பார்ஷ்வே பரத்ர பவதி எதி தத்ர நாசீத் பிராயேண தேவி வதனம் பரிவர்த்தினம் சியாத். ஒருவேளை பெருமாளுக்கு பக்கத்துல ஒரு பக்கம் மட்டும் ஸ்ரீதேவி தாயார் இருக்கா, இந்த பக்கம் பூமி தேவி தாயார் இல்லைன்னா லாஸ் நமக்கு தான். அப்போ பூமி தேவி, அதுக்கப்புறம் ஆண்டாள், எல்லா நாச்சியாரும் இருந்தா நமக்கு நல்லது தானே. ஏன்னா சில பேர் கேட்கறா, ஏன் சார் தெய்வத்துக்கே இத்தனை மனைவி இருக்கலாமா, ஒருவனுக்கு ஒருத்தின் வாழறதானே வசதிங்கிறா. இதை லௌகிகமா பார்க்கவே கூடாது. பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா நிறைய தேவி perumal பக்கத்துல இருக்கிறது நமக்கு நல்லது தானே. அப்போ அது நமக்கு அனுகிரகத்தை பெற்றுத்தரும்னு உணர்ந்து நாம வழிபட்டு போயிடலாமே ஒழிய இதுல ஒண்ணு கேள்வி கேட்கறதுக்கு விஷயமே இல்லை. இப்படி பல படிகள்ல பகவானை சூழ்ந்திருந்து அவன் ஹரி, நம் பாபங்களை அபகரிக்க வைப்பவன், அவன் நம்மை பார்க்கும்படியாக இவள் தானே செய்யறா. அதனாலதான் தாயார் ஹரி வல்லபா என்று அழைக்கப்படுகிறாள். முப்பத்தி மூணாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம் பாருங்கள். வால்லபியம் ஹி அவலம்பிய கோப கலுஷம்.
பெருமாளுக்கு நம்மை பார்க்கும்போது கோபம் வருகிறது, கோபம் வந்து நமக்கு கட்டாட்சம் பண்ண வேண்டாமா என்று அவர் யோசிக்கிறார். ஆனா அப்படி யோசிப்பவருக்கு வல்லபான மனைவின்னு அர்த்தம். இவள் மனைவியாக பக்கத்துல இருந்து பாருங்கோங்கிறா. யார? கிருத்வாக ஸ்வஜனஸ்ய ரக்ஷணமியம் சம்பாதயந்தி ஸ்திதா பக்தார்த்தேர் ஹரணா ததாஸ்ய கமிதுகு முக்கியம் ஹரித்வஞ்ச தத்து. இந்த மனைவி இருந்தாதான் பெருமாள் உண்மையாவே ஹரியா ஆவார்ன்ட்டார். ஏன்னா ஹரினா பாபங்களை அபகரிப்பவர். அவர் எப்ப பாபங்களை அபகரிக்க முடியும்? நம்மளை பார்த்தாதான். அவர் எப்ப பார்ப்பார்? இந்த மனைவியான மகாலட்சுமி பக்கத்துல இருந்தாதான் பார்ப்பார். அப்போ நம் பாபங்களை அபகரிக்கும் ஹரியாக அவரை ஆக்குவதற்காக இவ வல்லபா மனைவியாக கூட இருக்கா. அப்போ ஹரி என்ற பெருமாளுக்கு மனைவி ஹரி வல்லபா, நம் பாபங்களை அபகரிக்கும் பெருமாளுக்கு தேவியாக உடன் இருப்பவள். இன் அதர் வேர்ட்ஸ், இவள் தேவியாக உடன் இருப்பதால் தான் நம் பாபங்களை பெருமாள் அபகரிக்கிறார். ஹரி வல்லபா முப்பத்தி மூன்றாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருவரங்கநாதன் திருவடிவாரத்தில் இருக்கும் பாதுகா தேவியை தியானித்துக் கொண்டு ஹரி வல்லபாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த பாதுகா தேவி அரங்கன் நம்மை பொறுத்தருளி நம்முடைய எல்லா பாபங்களும் நீங்கும்படியாக அவன் கட்டாட்சத்தை செலுத்தும்படி நமக்கு அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.